கரூர் மாவட்டத்தில் விஜய் மேற்கொண்ட பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இதுகுறித்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூறவும் அவர்களை நேரில் சந்தித்து நிவாரணம் வழங்குவதற்காகவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் ஏன் இத்தனை நாட்களாகியும் கரூருக்கு செல்லவில்லை என பல்வேறு விமர்சனங்கள் அரசியல் வட்டாரங்களில் எழத் தொடங்கின. இதையடுத்து vijay karur சென்று உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேரின் குடும்பத்தினரையும் சந்தித்து ஆறுதல் கூறும் நிகழ்வு நடைபெறும் என தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்திருந்தது. இதற்காக சட்டப்பூர்வ அனுமதியையும் கோரி விஜய் தரப்பு பல முன்னெடுப்புகளையும் எடுத்து வந்தது. இந்த நிலையில் திடீர் திருப்பமாக தற்போது கூட்ட நெரிசலில் உயிரிழந்த துயரச் சம்பவம் நடைபெற்ற கரூர் மாவட்டத்திற்கு விஜய் செல்லவில்லை என்றும் நாற்பத்தி ஓரு பேரின் குடும்பத்தினரையும் சென்னைக்கு வரவழைத்து விஜய் சந்திக்க உள்ளார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. உயிரிழந்தவர்கள் வீட்டிற்கு விஜய் நேரில் செல்லாமல் அவர்களை சென்னைக்கு வரவழைத்து சந்திக்கும் திட்ட மாற்றத்திற்கு சட்டப்பூர்வ அனுமதி கிடைக்கப்பெற தாமதங்களும் அதில் உள்ள குளறுபடிகளும் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தார் மற்றும் காயமடைந்தவர்களை சந்திப்பதற்கு தகுந்த இடம் கிடைக்காததும் தான் காரணம் என விஜய் தரப்பு கூறியிருக்கிறது.